குறைந்த செலவில் வெளிநாட்டிற்கு அஞ்சலகம் மூலம் பார்சல் அனுப்பும் திட்டத்தை அஞ்சல் துறை செயல்படுத்தி வருகிறது. பெரம்பலூர் மாவட்ட தலைமை அஞ்சலகத்தில் இதற்காக பிரத்யேக கவுண்டர்கள் திறக்கப்பட்டுள்ளன. மேலும் ஏற்றுமதியாளர்களுக்கு தனித்துவமான சேவை செயல்பட்டு வருகின்றன. மேலும் விவரங்களுக்கு அருகில் உள்ள அஞ்சல் அலுவலகங்களை அணுகலாம் என ஸ்ரீரங்கம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அப்துல் லத்தீப் தெரிவித்துள்ளார். கோடை காலத்தில் அதிகரித்துள்ள வெயில் மனிதர்கள் மட்டுமல்லாது கால்நடைகளின் ஆரோக்கியம் மற்றும் உற்பத்தி திறனில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. கறவை மாடுகளில் வெப்பத்தை வெளியேற்ற முடியாமல் உடல் வெப்பநிலை உயர்ந்து வெப்ப அயற்சி ஏற்படுகின்றன. இதனால் உடல் சோர்வு, தீவன உண்ணாமை போன்றவை காணப்படுகின்றன. கால்நடைகளில் வெப்ப அயற்சி காரணமாக வலிப்பு மற்றும் பிற அறிகுறிகள் தென்படும் போது அருகிலுள்ள கால்நடை மருத்துவரை அணுகி உரிய அறிவுரை மற்றும் மருத்துவம் பெற்று பயன்பெறலாம். பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள 4 ஒன்றியங்களிலும் 1962 கால்நடை மருத்துவ சேவை செயல்பட்டு வருகின்றன. பொதுமக்கள் அவசர சிகிச்சை தேவைப்படும் போது 1962 கால்நடை மருத்துவ சேவையை பயன்படுத்தி பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார். பெரம்பலூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் குரூப் 1 தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. இப்பயிற்சி வகுப்புகள் வாரத்தின் அனைத்து வேலை நாட்களிலும் நடைபெறுகின்றன. இதில் திறனறிவு பலகை மற்றும் பல்வேறு வசதியுடன் கூடிய வகுப்பறைகள், போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான அனைத்து சமச்சீர் மற்றும் பாடப்புத்தகம் கூடிய நூலக வசதி உள்ளன. வாராந்திர மாத தேர்வுகள் நடத்தப்பட உள்ளன. பாடத்திட்டத்தின்படி வகுப்புகள் எடுக்கப்படுகின்றன. இப்பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்பும் தேர்வர்கள் பெரம்பலூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் நேரில் அணுகி பயன்பெறலாம் என மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் தெரிவித்துள்ளார். முன்னாள் படைவீரர் நலனுக்காக அறிவிக்கப்பட்ட முதல்வரின் காக்கும் கரங்கள் என்ற புதிய திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டை சேர்ந்த முன்னாள் படைவீரர் மற்றும் அவர்தம் சார்ந்தோர்களுக்கு தொழில் தொடங்க 1 கோடி ரூபாய் வங்கி கடன் உதவியும், இத்திட்டத்தின் மூலம் தொடங்கப்படும் தொழில்களுக்கு கடன் தொகையில் 30% மானியமும் மற்றும் 3 விழுக்காடு வட்டி மானியம் வழங்கப்படுகின்றன. இத்திட்டத்தின் கீழ் கடன் பெறுவோருக்கு திறன் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி வழங்கப்படுகின்றன. எனவே முன்னாள் படைவீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்கள் முதல்வர் காக்கும் கரங்கள் திட்டத்தின் கீழ் கடன் உதவி பெற அதற்கான இணையதளம் மூலம் விண்ணப்பித்து கடன் உதவி பெற்று பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மத்திய அரசால் வேளாண் அடுக்ககத்தின் கீழ் விவசாயிகளுக்கான தனிப்பட்ட அடையாள எண் வழங்கப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்தின் கீழ் பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள 96,400 விவசாயிகளில் இதுவரை 60,335 விவசாயிகள் வேளாண் அடுக்கிய தனிப்பட்ட அடையாள எண் பெற்றுள்ளனர். அடையாள எண்ணை பெற்றால் மட்டுமே மத்திய அரசின் பிரதம மந்திரி கௌரவ நிதி திட்டம் மற்றும் பயிர் காப்பீடு உள்பட மத்திய மாநில அரசுகள் திட்டங்களை பயன்பெற முடியும். எனவே இதுவரை அடையாள அட்டை எண் பெறாத விவசாயிகள் வரும் 15ஆம் தேதிக்குள் ஆதார் அடையாள அட்டை எண்ணுடன் இணைக்கப்பட்ட அலைபேசி எண் சிட்டாவுடன் அருகிலுள்ள பொது சேவை மையத்தை அணுகி இலவசமாக வேளாண் அடுக்கிய தனி அடையாள எண்ணை பெற்றுக்கொள்ளலாம் என மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் பாபு தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் கால்நடைகளின் எண்ணிக்கையை உயர்த்திடவும் தொழில் முனைவோர்களை உருவாக்கிடும் வகையில் புதிய கால்நடை பண்ணைகள் அமைப்பதற்கு அரசு நிதியுதவி வழங்கி தொழில் முனைவோர்களை ஊக்குவித்து வருகின்றது. இத்திட்டத்தின் கீழ் தீவனம், தீவன பயிர் சேமிப்பு, தீவன விதைகள் உற்பத்தி, கோழி வளர்ப்பு, செம்மறியாடு வளர்ப்பு, வெள்ளாடு வளர்ப்பு மற்றும் பன்றி வளர்ப்பு பண்ணைகள் அமைத்து தொழில் முனைவோரை உருவாக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நாட்டுக்கோழி பண்ணையுடன் கூடிய குஞ்சு பொரிப்பகம் அமைக்க 25 லட்சம் வரையிலும், செம்மறி ஆடு, வெள்ளாடு பண்ணை அமைக்க 10 லட்சம் முதல் 50 லட்சம் வரையிலும், பன்றி பண்ணை அமைக்க 15 லட்சம் முதல் 30 லட்சம் வரையும், வைக்கோல், ஊறுகாய் புல், மொத்த கலப்பு உணவு, தீவன தொகுதி மற்றும் தீவன சேமிப்பு வசதிகள் பண்ணை அமைத்திட தொழில் முனைவோருக்கு மானியம் வழங்கப்படுகின்றன. இத்திட்டத்தில் பயன்பெற விரும்பும் தனிநபர்கள், சுய உதவிக் குழுக்கள், விவசாய உற்பத்தியாளர்கள், விவசாய மற்றும் கூட்டுறவு அமைப்புகள், கூட்டுறவு பொறுப்பு சங்கங்கள் ஆகியவை இதற்கான இணையதளம் வழியாக விண்ணப்பித்து பயன்பெறலாம் என பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஸ் பச்சாவ் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை ஒன்றியம் பெரியம்பாளையம் ஊராட்சியில் மியவாக்கி எனப்படும் குறுங்காடுகளை உருவாக்கிடும் வகையில் 8.5 ஏக்கர் பரப்பளவில் 1 லட்சம் மரக்கன்றுகள் நடும் பணி நடைபெற்று வருகின்றன. இங்கு நடுவதற்கு வேம்பு, புளி, மகிழம், நீர்மருது, நாவல், மாங்கனி, செம்மரம், தேக்கு, கொய்யா, புங்கன் உள்ளிட்ட பல்வேறு வகையான 1 லட்சம் மரக்கன்றுகள் வனத்துறை வழங்கியுள்ளது.